செக் குடியரசின் எண்ணூறு ஆண்டுகள் பழமையான ஹ்ரடெக் கிரலோவ் நகரின் வானெங்கும் வண்ணமிகு ராட்சச ஹாட் ஏர் பலூன்கள் மிதந்த காட்சிகள் காண்போரை கவர்ந்தன. சுமார் எண்பதுக்கும் மேற்பட்ட பலூன்கள் வயல்கள் மற்றும் காடுகள் மீது பறந்த காட்சிகள் காண்போரின் கண்களுக்கு விருந்தளித்தன. இந்த நிகழ்வில் நெதர்லாந்து மற்றும் லித்துவேனியா போன்ற நாடுகளில் இருந்தும் பலர் பங்கேற்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.